வணக்கம் Gayathri ma'am, welcome to sundaychat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன். AOH நேயர்களுக்கு மட்டுமல்லாமல் எல்லா உலகெங்கிலும் வாழ்ற தமிழக மக்கள் அனைவருக்கும் தமிழர்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க பொங்கல் வாழ்த்து சொல்லியிருக்கிறீங்க. ஆனா இப்ப ரீசெண்டா ஒரு சில வருடங்களா பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துல அந்த பொங்கலுடைய அந்த சிறப்பே வந்து போயிடுச்சு. இப்போ என்னன்னா அரசியல் காரணங்களுக்காக சமத்துவ பொங்கல் அப்படின்னு சொல்லி அந்த பொங்கலினுடைய அந்த சிறப்பே வந்து மாத்திட்டாங்க. ஸோ நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாட்டு, கூத்து, டான்ஸ், எப்படி இந்த வீக்கெண்ட்ல வந்து ஹாப்பி ஸ்ட்ரீட் நடத்துறாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஈவெண்டாவே இந்த பொங்கலை வந்து எடுத்துட்டு வந்துட்டாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, நம்மளுடைய முதல்வர் அவருடைய தொகுதியில சமத்துவ பொங்கல்னு கொண்டாடுறாரு. அதாவது இந்துக்கள் மட்டும்தான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா சூரியனை வழிபடுவாங்க, நிலத்தை வழிபடுவாங்க, வாயுவை வழிபடுவாங்க, மரங்களை கூட வழிபடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வழிபாட்டு தலத்துல இவர் வந்து பொங்கல் கொண்டாடுறேன் அப்படின்னு சொல்லி பொங்கல் பானை வச்சு பொங்குற இடத்துல ஷூவோட போய் நிக்கிறாரு. ஸோ அதுல வந்து மெயினா அவங்களுக்கு அந்த ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரி ஆக்கிட்டாங்க. ஸோ அதனுடைய விளக்கத்தை வந்து நீங்க தான் சொல்லணும், எந்த அளவுக்கு இந்த பொங்கல் வந்து அரசியல் காரணங்களுக்காக குறிப்பா திமுக ஆட்சியில சீரழிக்கப்படுது அப்படிங்கிறத.
சார் அது இன்னைக்கு மட்டும் இல்ல சார், தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலேயே ஆச்சு. இவர்கள் அதற்கு ஒரு எதிர் நெரேட்டிவ் செட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. நீங்க சரியா சொன்னீங்க, நாம் யாருக்குமே எதிரிகள் கிடையாது, நமக்கு எல்லோருமே வேணும். ஏன்னா இந்த நாடு இருக்கு இல்லையா, இதுதான் எல்லாரையும் அணைச்சுக்கிட்டு செக்யூலர்னு பேசுற நாடு வந்து இந்த நாடுதான். டெமோக்ரஸி பேசுற நாடு இந்த உலகத்துல அவ்வளோ பெரிய ஜனநாயக நாடு நம்ம நாடுதான். ஆனால் அந்த ஜனநாயகம் அப்படிங்கிற பேர்ல அவர்கள் செய்ய விரும்பாததை கூட ஒரு போட்டோ ஷூட்டுக்காக தொடர்ந்து இங்க நடந்துகிட்டே இருக்கு அப்படிங்கறதான் நம்ம பாக்குறோம். ஏன்னா யாரையோ எதிர்க்கிறதாக நினைச்சுக்கிட்டு சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு கிடையாது, தை 1 தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ண ட்ரை பண்ணாங்க. இதற்கு முன்னாடி இவர்கள் திமுக இருந்த பொழுது அப்படி சொன்னாங்க. ஆனால் மக்கள் அதை ஏத்துக்கல. அதனாலதான் இவங்க வந்து மாத்தணும்னு பேசினப்ப கூட, மாத்தணும்னு மாத்தினப்ப கூட அடுத்து அதிமுக ஆட்சி வரும்போது நீங்க பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா அவர்கள் வந்து தை 1 கிடையாது, சித்திரை 1 தான் தமிழ், தை 1 வந்து தை திங்கள், பொங்கல் திருவிழா தான், சித்திரை 1 தான் வந்து new year, Tamil new year அப்படின்னு சொன்னது அவங்கதான். அடுத்து வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த மார்கழி மாதம் கோலம் போடுறது இருக்கு இல்லையா, அதுல வந்து சிஏஏக்கு எதிராக கோலம் போடு, அதுக்கு வந்து பிரைஸ கொடு, அந்த மாதிரி. அதாவது என்னெல்லாம் நம்முடைய பழக்க வழக்கங்கள் பண்பாடுகள் இருக்கோ அதையெல்லாம் எப்படி எதிர் நெரேட்டிவாக செட் பண்றது அப்படிங்கிறதுல ஒரு மிகப்பெரிய விஷயமாக அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல இப்போ ஒன்னா மாறி இருக்கிறது பொங்கல் அப்படிங்கிறத மாட்டிட்டு இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறது பொங்கல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா போன வருஷமும் நீங்க பாத்திருப்பீங்க, போன வருஷம் வந்து பொங்கலே இல்லாத ஒரு பொங்கல் பானையில வந்து ஒரு போட்டோ ஷூட் மட்டும் நடந்தது. பொங்கல் வைக்காத போட்டோக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயத்துல நடந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த வருஷம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஷூவை போட்டுட்டு, அதாவது எவ்வளவு புனிதமாக கருதக்கூடியது அந்த இடத்துல ஷூவோட வந்து நின்னு நீங்க வந்து குடுக்கறது அப்படிங்கிறது பாக்குறதுக்கு போட்டோ ஷூட் மட்டும் இல்ல, பக்கத்துல வந்து நீங்க வேற வேற ரிலீஜியனை சார்ந்தவங்களை வச்சிருக்கீங்க. அதை தான் நீங்க முதல்ல குறிப்பிட்டீங்க. அவர்கள் நம்முடைய சகோதரர்கள், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனால் அவர்களுடைய மதம் அதை ஏற்கவில்லை. அது கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஏக இறைவன் தான். உங்களை மாதிரி தண்ணிய கும்பிடுறதோ இல்ல நிலத்தை கும்பிடுறதோ சூரியனை கும்பிடுறதோ பழக்கம் அவங்களுக்கு இல்ல. நாம அவங்கள அதை கம்பல் பண்ணவும் இல்ல. உங்களுடைய வழிபாடு உங்களுடைய உரிமை, நாம் அதை மதிக்கிறோம்.
தமிழகத்துல பாத்தீங்க அப்படின்னா யாரையும் யாரையும் கம்பல் பண்றதே இல்ல. ஏன்னா உங்க வீட்டு பக்கத்திலேயே நிறைய கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. சோ நான் இருக்கிற இடத்துலயும் பாத்தீங்கன்னா நிறைய கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. அந்த கிறிஸ்துமஸ் நேரத்துல அவங்க வந்து கேக் கொடுப்பாங்க, சாப்பிடுற ஐட்டங்கள் கொடுப்பாங்க. ரமதான் நேரத்துல வந்து பிரியாணி கொடுப்பாங்க. நம்ம வந்து ஏதாவது கொடுப்போம். நம்ம வந்து எல்லாருமே சகோதர சகோதரிகளா தான் இருக்கிறோம். நான் முன்னாடி சொன்னதுபடி இந்த அரசியல் காரணங்களுக்காக குறிப்பா திமுக ஆட்சிக்கு வந்தாலே அவங்களுடைய டார்கெட் யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மைனாரிட்டிஸ். அதாவது அவங்கள அந்த மைனாரிட்டிஸ்ன்னு சொல்லி கீழே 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 வச்சு அவங்கள வந்து ஒரு வாக்கு வங்கியா மட்டுமே வந்து திமுக வந்து பயன்படுத்துறாங்க. சோ இதை வந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த மைனாரிட்டிஸ் வந்து எப்ப புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்னு தெரியல. அதாவது இந்திய அரசியல்ல பாத்தீங்க அப்படின்னா
சார், தமிழகத்துல இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் மட்டும் இல்ல சார், இவர்கள் ஈழத்தமிழர்களை கூட ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியாக தான் இத்தனை வருஷம் அவங்க வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. அது எவ்வளவு தூரம் சக்சஸ் ஆச்சுன்னு நமக்கு தெரியல.
அதாவது ஈழத்தமிழர்கள் பிரச்சனையில வந்து தமிழகத்துல வந்து வாக்கு கிடைக்குதோ இல்லையோ, அந்த உணர்ச்சிகளை தூண்டி நிறைய அரசியல் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதற்கான முடிவை வந்து கொண்டு வந்திருக்கிறாரு Annamalai. சோ அதுதான் நீங்க பேசணும்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஏன்னா நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த ஈழப்படுகொலை நடந்தப்போ கூட்டுல இருந்தது யாரு, யாரும் யாரும் வந்து கூட்டணியில இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். அவர்களெல்லாம் தான் இன்னைக்கு வந்து ஈழத்தமிழர்களை பற்றியும் மக்களுடைய நலன் பத்தியும் பேசுறதுதான் நமக்கு ஆச்சரியம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உண்மையிலேயே அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சது modi அவர்கள். அதற்கு துணையாக இருந்தது Annamalai அவர்கள். அதற்கு பிறகு இப்ப ரீசெண்டா நீங்க பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள் அங்க போனாங்க. எதற்கு போனாங்கன்னு நாம பார்க்கணும். அது மலையக மக்களாக இருக்கட்டும், ஈழத்தமிழர்களாக இருக்கட்டும், அவர்கள் இந்த நாள் வரைக்கும், இந்த வருஷம் வரைக்கும் ஒரு எல்லாரும் பொது இடத்துல கூடி ஒரு பொங்கலை, ஏன்னா அதுதான் தமிழர் பண்டிகைன்னு நாம சொல்றோம், அந்த பண்டிகையை அவர்கள் கொண்டாடுவதற்குரிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கூட கிடைக்காம இருந்தது. எங்க வீடு இருந்தா தானேங்க நீங்க சோறு சமைக்க முடியும், ரோட்ல வச்சு நீங்க சமைக்க முடியாதுல்ல. அவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து அவர்களுக்கு உள்ள அத்தனை அடிப்படை தேவைகளையும் செய்து கொடுத்து விட்டு அதனால பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரே இடத்துல 1008 பொங்கல் வச்சு பல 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 வருஷங்களுக்கு பின்னாடி அவங்க ஜல்லிக்கட்டு திருவிழாவை நடத்தியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அதற்கு மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசாங்கமும் தமிழகத்தில் இருந்து அவர்களுக்கு வந்து ஒரு உறவு பாலமாக இருந்தது அண்ணாமலை சார் அப்படிங்கறத நம்ம அதுல மறக்கவே முடியாத ஒரு விஷயம்.
இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே தமிழ் மீதும் தமிழர்கள் மீதும் இருக்கக்கூடிய பாசம், ஒரு பற்று அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது நம்ம கலாச்சாரத்தையும் அவங்க வந்து பாதுகாக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க போய் இலங்கையில இருக்கிற தமிழர்களுக்கு நீங்க வீடு கட்டி கொடுக்கறதுனால, அவர்களுக்கு நல்லதை செய்யறதுனால, அவங்க வந்து பொங்கல் வைக்கிறதுனால தமிழகத்துல இல்ல மத்திய அரசாங்கத்துக்கோ தமிழகத்துல இருக்கக்கூடிய, கரெக்டா சொன்னீங்க, ஒரு ஓட்டு கூட கிடைக்க போறது இல்ல.
ஒரு ஓட்டு கூட கிடைக்க போறது இல்ல.
ஏன்னா இதை ஏன் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, இது வந்து வாக்கு அரசியலுக்காக பண்றது இல்ல. சோ உண்மையிலேயே மத்திய அரசாங்கம் திரு அண்ணாமலை அவர்களும் தமிழர் நலனுக்காக, தமிழனுடைய அந்த பண்பாட்டை வந்து நீங்க வந்து மேம்படுத்துறதுக்காக, அந்த கலாச்சாரத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக செய்யக்கூடிய விஷயம். தமிழர்களுக்காகவும் தமிழர் பண்பாட்டுக்காகவும் உண்மையிலேயே உழைக்கக்கூடிய தலைவர்கள் யார் அப்படிங்கறது இன்னைக்கு நம்மளால நேரடியா பார்க்க முடியுது. இன்னொரு விஷயம் முதல்வர் சொல்றாரு, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு நிறைய பத்திரிகைகள் சொல்றாங்க, மக்களெல்லாம் சந்தோஷமா இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை, நானும் சந்தோஷமா தான் இருக்கேன், நான் உடல் ஆரோக்கியத்தோட இருக்கிறேன். அவர் நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும். ஏன்னா அவர் நம்மளுடைய முதல்வர்.
இருக்கணும்.
நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, ஓட்டு போட்டோமோ ஓட்டு போடலையோன்னா அவரு சொல்லியிருக்கிறார், ஓட்டு போட்டவுக்கும் நான் தான் முதல்வர், ஓட்டு போடாதவருக்கும் நான் தான் முதல்வர் அப்படின்னு. சோ இப்படியெல்லாம் பேசக்கூடியவர் மேடையில இப்ப நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் வந்து எவ்வளவு வந்து கஷ்டப்படுறாங்க. லட்சக்கணக்கான தொழிலாளர்கள். அதாவது இன்னைக்கு மக்கள் வந்து சந்தோஷமா பொங்கல் நேரத்துல டிராவல் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு யாரோ ஒருத்தர் வந்து காம்ப்ரமைஸ் ஆகுறாரு, யாரோ ஒருத்தர் அன்னைக்கு பொங்கல் கொண்டாடல. அதுல லட்சக்கணக்கான ஊழியர்கள் யாரு அப்படின்னா இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள்.
சார், நீங்க வந்து இது வந்து என்ன விஷயம் அப்படின்னா, பிள்ளையையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற ஒரு விஷயத்த வந்து அங்க யாரு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி. கம்யூனிஸ்ட் கட்சி தான் தொழிற்சங்கத்துல ரொம்ப பலம் வாய்ந்தவர்கள். அவர்கள் தான் இதை வந்து முன்னிலை எடுத்தது வந்து அவங்க. என்னன்னா, நான் வந்து முன்னிலை எடுக்கிற மாதிரி எடுக்கிறேன். அவன் ஏன்னா அவன் கோவமா இருக்கான், அவனுக்கு நியாயம் இருக்கு சார். அந்த போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு 10 வருஷம் ஆகி கூட அவர்கள் ரிட்டையர் ஆனதுக்கு பிறகு கூட அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய பகுதி, அதாவது நீங்க எனாமா எனக்கு கொடுக்கறது இல்ல, என்னோட பிராவிடன்ட் ஃபண்டு, என்னோட கிராஜுவிட்டி, என்னோடத நீங்க கொடுக்கல அப்படின்றதுதான் அவனோட வருத்தம். இதை சாக்காக வைத்துதான் போக்குவரத்து தொழிலாளர்களும் அவர்களுடைய குடும்பத்தோட ஓட்டை நீங்க வாங்குனீங்கன்றதை மறந்துடக்கூடாது. அத அவங்க கேக்குறாங்க.
நிச்சயமா அதிமுக ஆட்சியில இதே மாதிரி அவங்க ஸ்ட்ரைக் பண்ணப்ப இவரா போனார். அன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா இருந்த திரு ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு முதல்வரா இருக்கக்கூடியவர், நீங்க ஸ்ட்ரைக் எல்லாம் பண்ணாதீங்க, இவங்க யாருமே எதையும் பண்ண மாட்டாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தா உடனே பண்ணிடுவோம் அப்படின்னு. அதனாலதான் அந்த ஸ்ட்ரைக்ல ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள் நிறைய பேர் சொல்றாங்க, எங்களை துரோகம் பண்ணிட்டாங்க, இவங்களுக்காக நான் வீடு வீடா போய் ஓட்டு கேட்டேன், என் குடும்பமே இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படியே வயிறறிஞ்சு பேசுறாங்க அவங்களாம்.
சார், ஒரு சில பத்திரிகையாளர் பார்த்திருப்பீங்க, எப்போதும் முட்டு கொடுக்கிற பத்திரிகையாளர்கள் கூட முட்டு கொடுக்க முடியாமல் போன தருணம் வந்து இந்த போக்குவரத்து தொழிலாளர்களுடைய பிரச்சனையும் ஒன்று. நிறைய விஷயங்கள்ல இது ஒரு முக்கியமான பிரச்சனை. ஏன்னா அவர்கள் அவர்களுக்கு உரிமையானதை கேட்கிறாங்க. நீங்க வந்து சேலரி ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அட்வான்ஸ் பணம் ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறீங்க, போனஸ் கொடுக்க மாட்டேன்றீங்க. நான் கஷ்டப்பட்டு இத்தனை வருஷம் உழைச்சு ரிட்டையர் ஆகும்போது உள்ள காசை வச்சு என் பிள்ளை கல்யாணம், என் பொண்ணு கல்யாணம், படிப்பு ஏதோ ஒண்ண செய்யணும்னு நினைச்சேன், அது கூட எனக்கு வசதி இல்லாம போயிருச்சே அப்படிங்கிற ஆதங்கத்துல அவங்க பேசுறாங்க அப்படிங்கறத நீங்க யோசிச்சு பாருங்களேன். இதுதான் இங்க ரொம்ப நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய, அதுல ஒரு நியாயம் இருக்கு. நீங்க வந்து கிளாம்பாக்கத்துல பஸ் ஸ்டாண்ட நீங்க நல்லா கட்டிட்டீங்க, ஆனால் அந்த
அத நீங்க வந்து ஒரு திருத்தணும். பஸ் ஸ்டாண்ட நல்லா கட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. அதாவது நல்லா கட்டிட்டோம் அப்படின்னு அவங்க வந்து விளம்பரப்படுத்துறாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் வந்து நீங்க டெய்லி டெய்லி பார்க்கலாம், நிறைய சோசியல் மீடியால வருது. அதாவது சாப்பிடுறதுக்கு உணவகம் இல்ல.
சார் கடைகள்ல இருந்து அத கனெக்டிவிட்டில இருந்து எல்லாமே அங்க பிரச்சனை சார். நான் நல்லா கட்டிட்டேன்றது நீங்க அவுட்டர் வந்து இதுல போக்கஸ் பண்ணி காமிக்கிறீங்க. ட்ரோன்ல எடுத்து எவ்வளவு அழகா நாங்க கட்டியிருக்கோம், நீ திருச்சி ஏர்போர்ட்டை வந்து கோயில் மாதிரி கட்டியிருக்க, நாங்க எவ்வளவு அழகா கட்டியிருக்கோம், நீங்க அழகு கட்டியிருக்கிறீங்க, அழகு சோறு போடுமா? அதுதான் இங்க பிரச்சனை. இன்னைக்கு மக்கள் வந்து கோயம்பேட்டுல இருந்து அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி கிளாம்பாக்கம் போயிருக்கான்னா அவனுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, பாத்ரூம் ஃபெசிலிட்டி ப்ராப்பரா இல்ல, கடைகள் இல்ல. ஏன்னா ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்றோம், 3 மணி நேரம் வெயிட் பண்றோம்லாம் சொல்றாங்க. அப்ப குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்குள்ள உணவகங்கள் அங்க இன்னும் ப்ராப்பரா அமையல அப்படிங்கும்போது என்ன பர்பஸுக்கு நீங்க இதை நடத்துறீங்கன்றது கேள்வி வருது இல்ல. நீ வந்து தொழிலாளர்களுக்கு துரோகம் பண்ணுவீங்க, மக்களுக்கு கஷ்டத்தை கொடுப்பீங்க, ஆனா அதுல வந்து நீங்க கருணாநிதியோட சிலைய வச்சுப்பீங்க, கருணாநிதியோட பேரை வச்சுப்பீங்க.
இல்ல, அதாவது இந்த கருணாநிதி சிலை பேரு அப்படின்னு இன்னைக்கு வந்து எதை திறந்தாலும் அதுக்கு வந்து கருணாநிதி சிலை, கருணாநிதியோட பேரு. அதாவது ஒன்னே ஒண்ணுதான் பண்ணல இவங்க, Tamil Nadu டை வந்து கருணாநிதி நாடு அப்படின்ற பேரை மாத்தல. அதே மாதிரி இப்போ பிறக்கக்கூடிய குழந்தை எல்லா குழந்தைக்கு பேரும் கருணாநிதி தான். யாருக்கு குழந்தை பிறந்தாலும் அதனுடைய பேர் வந்து கருணாநிதியா தான் இருக்கணும் அப்படின்ற ஒரு சட்டம் தான் கொண்டு வரல. பாருங்க, ஜல்லிக்கட்டோட அந்த ஏதோ ஒரு ஸ்டேடியமை திறக்கிறாங்க, அதுக்கு கருணாநிதி பேரு. பஸ் ஸ்டாண்டை திறக்கிறாங்க, கருணாநிதி பேரு. உள்ள கருணாநிதியோட சிலை. எங்க அந்த அளவுக்கு வந்து இவர் என்ன சாதனை பண்ணாரு அப்படின்னு தான் கேக்குறேன். இன்னைக்கு எதை திறந்தாலும் கருணாநிதி பேரு, எந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா கருணாநிதி சிலை. சோ இப்படியெல்லாம் வந்து விளம்பரம் மட்டுமே பண்ணி இவங்க வந்து ஒரு உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்தி அதுல வேற நாங்க பெரிய முதலீடை எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு அது ஒரு கடந்த ஒரு வாரமா பெரிய அட்வர்டைஸ்மெண்ட், ஒரு 6.6 லட்சம் கோடிகள் வந்து நாங்க கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஆனா அதையும் கூட Annamalai அவர்கள், அதாவது Annamalai வந்து இதுல வந்து அரசியலே பண்ணல. முதல்ல என்ன சொன்னாரு, தமிழகத்துல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வரணும், அதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்போம், ஒரு 10 லட்சம் கோடி வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல அவர் சொன்னார். ஆனா இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 6.64 lakh crores வந்து வந்ததா வந்து இவங்க சொல்றாங்க. இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் தான் சைன் ஆயிருக்கு.
இதுல எவ்வளவு மெட்டீரியலைஸ் ஆகும் யாருக்கும் தெரியாது. ஏன்னா இதற்கு முன்னாடியும் ஒரு வருஷம் நடத்தி இருக்கிறாங்க. அப்ப என்ன நடந்தது அப்படிங்கிறத சொல்லல. இன்னொரு இதுல ஒரு பெரிய நகைப்புக்குரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க எதுக்கெடுத்தாலும் சொல்லக்கூடிய ரெண்டு பேர் இந்தியாலேயே இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிசினஸ்மேன், கார்பரேட் நிறுவனம், கார்பரேட் நிறுவனம், மத்திய அரசு வந்து இந்தியாவை வித்துட்டாங்க.
சார், அது டெல்லியில இருக்கும்போது வந்து குஜராத்ல இருக்கும்போது, பாம்பேல இருக்கும்போது அவர்கள் கார்ப்பரேட் நிறுவனம் சார். தமிழகத்துக்கு அவங்க வரும்பொழுது மனித புனிதராகி மக்களுடைய வாழ்வை வளம்படுத்துவதற்காக இவர்கள் கூட்டிட்டு வந்த ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்டர் மட்டுமில்லாமல் மக்கள் நலம் காக்கும் திட்டத்தை கொடுத்தவர் அப்படின்னு இவங்களே பேர் வச்சுப்பாங்க.
இல்ல, இந்த ரெண்டு இந்திக்கார பிசினஸ் மேன் அம்பானியும் அதானியும் Tamil Nadu க்கு வந்தாங்க அப்படின்னா திராவிட மாடல் பிசினஸ் மேன் ஆயிடுவாங்க. அவங்களுக்கும் ஒரு திராவிட ஸ்டிக்கரை ஒட்டிடுவாங்க. ஏன்னா இந்த மாநாடு நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா அம்பானி அதானிய பத்தி தான் அதிகமா பேசுறாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய காணொலிகளை தான் ஒளிபரப்புறாங்க. இதை மக்களே பார்க்க மாட்டாங்களா? ஏண்டா நேத்து வரைக்கும் அம்பானியும் அதானியும் இந்தியாவை வந்து விற்கிறாங்க, மோடியினுடைய நண்பர்களே, மோடி தான் அவருக்கு இந்தியாவை விற்கிறாருன்னு சொல்றீங்க.
சார், மொடானின்னு சொன்னாங்க சார்.
ஆனா
அதானியையும் மோடியையும் சேர்த்து மொடானி இவர் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு பார்லிமெண்ட்ல வந்து விவாதிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தவங்க இன்னைக்கு Tamil Nadu க்கு நீங்க வந்தோடனே புனிதராயிட்டீங்க. நீங்க ரொம்ப கரெக்டா மென்ஷன் பண்ணீங்க சார். 6 லட்சம் கோடி வந்து வந்துருச்சுன்னு நீங்க பேப்பர்ல சக்கரைன்னு நீங்க சொன்னா இனிச்சிராது சார். நான் சக்கரை என் கைக்கு வரணும், நான் அதை சாப்பிடணும், அப்பதான் அது இனிக்கும். நீங்க அதுலயே பாத்தீங்கன்னா கால்குலேஷன்ல இவர்களுடைய கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய ப்ராபகண்டா மீடியாவாக இருக்கக்கூடிய 2 தொலைக்காட்சிகள்ல போடுறாங்க. இந்த கம்பெனி இத்தனை கோடி, இந்த கம்பெனி இத்தனை கோடின்னு. கணக்குல பார்த்தா 56,000 கோடி வருது, கீழே பார்த்தா 5 லட்சம் கோடிங்கிறாங்க.
இல்ல மேடம், ஒண்ணு கணக்குல வரல, இன்னொன்னு வெக்கமே இல்லாம அந்த கம்பெனி பேரெல்லாம் போடுறாங்க. அதுல பாதி பேர் பாத்தீங்கன்னா இந்தியால இருக்கிற கம்பெனி, பாதி கம்பெனி Tamil Nadu ல இருக்கிற கம்பெனி. ஆச்சி மசாலா, டாஃபே நிறுவனம், டிவிஎஸ் நிறுவனம், இது இவங்கெல்லாம் வந்து எப்படி உலக முதலீட்டாளர்களா மாறினாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க தான் வந்து மேஜர் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது அவங்க சொல்லக்கூடிய அந்த 6.64 லேக் க்ரோர்ஸ்ல பாத்தீங்கன்னா மோர் தென் 50% வந்து இந்தியால இருக்கக்கூடிய கம்பெனிகள். அதுல வந்து மோர் தென் 70% பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய கம்பெனிகள். சோ இதெல்லாம் வந்து அதாவது நிறைய ஏதோ வந்துட்ட மாதிரி பேசுறாங்க. Annamalai வந்து அதை வந்து ரொம்ப டீட்டெயில்டா வந்து பேசியிருந்தாரு. இதற்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா யூபியில 33,000 லட்சம் கோடி வாங்கியிருக்கிறாங்க. சோ நம்ம எவ்வளவு வாங்கியிருக்கிறோம்? லெஸ் தென் 7 லேக். அங்க எவ்வளவு வாங்கியிருக்கிறாங்க? 33 லேக் க்ரோர்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது குஜராத்ல இந்த உலக முதலீட்டார் மாநாடு தொடங்குறதுக்கு 2 நாளுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா 4 லட்சம் கோடிக்கு மேல வந்து அவங்க ஒப்பந்தங்களை வந்து சைன் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஒப்பந்தம் தான் சைன் பண்றாங்க. போன வருஷமா நடத்துனீங்கல்ல, போன வருஷமா ஒப்பந்தம் சைன் பண்ணீங்கல்ல, நீங்க ஒரு ரிப்போர்ட் கார்டு காமிக்கலாமே.
என்ன நடத்துனீங்கன்னு இந்த வருஷம் சொல்லிருக்கணும்ல சார். இந்த வருஷம் நீங்க அதாவது உங்களோட பேச்சுல சொல்லியிருந்திருக்கணும்ல, கடந்த வருஷம் இத்தனை ஆயிரம் கோடிக்கு உள்ளதை நாங்க செஞ்சோம், அதுல 6 வந்து செயல்பாட்டுக்கு வந்துருச்சு, 2 ப்ராக்ரஸ்ல இருக்கு, இன்னும் 3 வந்து அதற்குரிய நில ஆர்ஜிதத்துல இருக்குன்னு நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. கடந்த தடவை நீங்க என்ன பண்ணீங்கன்னு சொன்னாதானே இந்த தடவை நீங்க சொல்றது மேல எங்களுக்கு நம்பிக்கை வரும். அப்படி கண்ணுக்கு நேர பாக்குறதுலயே வந்து கணக்குல தப்பு பண்றீங்க, உங்களுடைய ப்ராபகண்டாவே தப்பா இருக்குன்றத நாம பாக்குறோம். ஒரு கம்பெனி ஒருத்தங்க சோசியல் மீடியால போடுறாங்க, நான் பாக்குறேன், இவர் வந்து முக்கியமாக நிறைய கோடி இன்வெஸ்ட் பண்ண கம்பெனி அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மூடக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, வீணு பேரை எனக்கு கரெக்டா ஞாபகம் இல்ல, அந்த கம்பெனி போட்டிருந்தாங்க. இந்த கம்பெனி வந்து எவ்வளவு இது வச்சிருக்கிறாங்க, எவ்வளவு பிசினஸ் பண்றாங்க, இவர்களுக்கு இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கால்குலேஷன் போடுறாங்க. இத்தனை நடந்துகிட்டு இருக்குது, நீங்க வாய் கூசாம இது வந்து சக்சஸ் மீட்டு சக்சஸ் மீட்டுன்னு சொல்றீங்க. இங்க இன்னொரு விஷயம், இது எந்த மீடியாலையும் வராத விஷயத்த நான் சொல்றேன். எல்லா கல்லூரிகளும் அந்த ஞாயிற்றுக்கிழமை இது தொடங்கினாங்க இல்லையா, கண்டிப்பாக அந்த காலேஜ் பசங்களை இவ்வளவு பேரை ரெஜிஸ்டர் பண்ண வச்சு நேர நீங்க அனுப்பணும். அதே போல அந்த வளாகத்துல இத பெருசா ஸ்கிரீன் பண்ணி அதை அந்த பிள்ளைகள் உட்கார வச்சு பார்க்க வச்சு நீங்க வீடியோ எடுத்து அனுப்பணும், போட்டோவும் வீடியோவும் எடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனரகம் அவங்களுக்கு சர்க்குலர் கொடுத்திருக்குது. அதை நம்ம பார்க்கணும். TRB ராஜா அவர்கள் பேசும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, அரங்கம் முழுவதும் இவ்வளவு இருக்கு, இவ்வளவு மாணவர்கள் வந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு. அந்த மாணவர்கள் வரல, நீங்க கூட்டிட்டு வந்திருக்கிறீங்க. எப்படி கையெழுத்து போட நீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்களோ அது மாதிரி ஒவ்வொரு கல்லூரியில இருந்து இத்தனை பேருன்னு ரெஜிஸ்டர் பண்ண வச்சு, நல்ல விஷயம் தான் பிள்ளைகளுக்கு இங்க இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களை, அதாவது அவர்கள்லாம் தொழில் முனைவோர்கள், அவங்களை பார்க்க இண்டஸ்ட்ரியலிஸ்ட பாக்குறதுக்குரிய வாய்ப்புன்னு வச்சுக்கோங்க.
இல்ல சொல்ற மாதிரி மாணவ மாணவிகள் யாருமே அந்த முதலீட்டாளர்கள் எல்லாம் பார்க்கவே இல்லை. ஏன்னா அந்த முதல் நாள் பாத்தீங்க அப்படின்னா முதலீட்டாளர்கள்னு கொஞ்சம் பேர் இருந்தாங்க. அதாவது திமுக வந்து இந்த மீட்டிங்லாம் நடத்தினா என்ன ஃபார்முலாவோ அதே ஃபார்முலா, இது வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்டு வெர்ஷன். ஸோ மீட்டிங்க்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு குவார்டர் ஒரு பிரியாணி கொடுப்பாங்க. இந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கு என்ன பண்ணிருப்பாங்க நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு கோட்டு சூட்டு, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு புஃபே மீலு அந்த மாதிரி எல்லாம் கொடுத்து ஃபர்ஸ்ட் நாள் நிறைய பேரை வர வச்சுட்டாங்க. ஸோ அவங்க பாதியில எழுந்து போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாநாட மயிலாட ப்ரோக்ராம் மாதிரி ஒண்ணு பாட்டு கூத்து டான்ஸ் வேற. அதாவது முதலீடு செய்ய போறவன் உங்க மாநிலத்துல என்னெல்லாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, நீங்க என்னெல்லாம் பண்ணுவீங்க அப்படின்றத பார்த்து கொடுப்பானா, இல்ல இந்த பாட்டு கூத்து டான்ஸை பார்த்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவானா அப்படின்றது எனக்கு புரியல. சோ முதல் நாள் வந்து மானால மயிலாட ப்ரோக்ராம். அடுத்த நாள் நீங்க சொன்னதுபடி கல்லூரி மாணவ மாணவிகளை கம்பல் பண்ணி கட்டாயமா வர வச்சு 2 நாள் உட்கார வச்சு அதை வந்து படம் பிடிச்சாங்க. ஸோ இந்த என்டையர் ஈவெண்ட்டே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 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 நாடகம் தான். அதை வந்து ஒரு சினிமா ஷூட் மாதிரி ஒரு நல்ல ஷூட் எல்லாம் எடுத்து அதை வந்து சின்ன சின்ன வீடியோவா நிறைய வந்து இவங்க வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே ஒரு 6 மாசத்துல துபாய்க்கு போனாங்க. போன உடனே என்ன சொன்னாங்க, 600 கோடிக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போகுது அப்படின்னாங்க. ஒண்ணு சொன்னாங்க லூலு மால் அப்படின்னாங்க. அது நிறைய பேருக்கு தெரியும், இவங்களே ஏதோ காசை கொண்டு போனாங்க, அதுதான் வரும்னாங்க. அது கூட இன்னும் வரல. அப்புறம் வந்து ஒரு ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரி ஏதோ வருது அப்படின்னாங்க. நீங்க வந்து முதல் வருஷத்துல போன முதல் ட்ரிப்லயாவது என்ன நடந்ததுன்னு ஒரு அப்டேட் கொடுக்கலாம்ல. சோ இன்னைக்கு வந்து நீங்க 12.5 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும்ன்றீங்க. அட்லீஸ்ட் உங்களோட ரிப்போர்ட் கார்டுல போன வருஷம் நாங்க 5 லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும்னு சொன்னோம், அதுல ஒரு 5 பேருக்காவது வேலை கிடைச்சிருக்கு, இல்ல 500 பேருக்கு கிடைச்சிருக்கு, இல்ல 5000 பேருக்கு கிடைச்சிருக்கு சொன்னாதானே மக்களுக்கு தெரியும். அதாவது சக்கரை அப்படின்னு எழுதி வச்சுட்டா போதும், அதை எடுத்துட்டு போய் வந்து பொங்கல்ல போட்டா இனிக்குமா? இனிக்கவே இனிக்காது. சோ இப்படிதான் வந்து இவங்க தொடர்ந்து மக்களை ஏமாத்துற வேலையில ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க. சோ அது இல்லாம இப்ப என்ன பண்ணாரு, முதல் துபாய் போனாரு, அதுக்கப்புறம் ஜப்பான் சிங்கப்பூர் போனாரு. சோ இப்ப வந்து வெளிநாட்டுல இருக்கிறவங்களை வந்து கூட்டிட்டு வந்து பார்த்தாரு. இதுக்கு அடுத்தது ஸ்பெயினுக்கு போக போறாராம். இந்த கோபால் பல்பொடின்னு ஒரு விளம்பரம் வரும், நீங்க சின்ன வயசுல இருக்கும்போது கேட்டிருப்பீங்க, இந்தியா, இலங்கை, மலேசியா அந்த மாதிரி போனாலாவது அந்த பல்பொடி வித்துது.
<laughs>
இவர் வந்து வெளிநாடுகளுக்கு போயிட்டு வர்றதுனால அதுல என்ன பயன்னு தெரியல. ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியுது, மக்களோட வரி பணம் வீணாகிறது தான்.
சார், மக்களுடைய வரிப்பணம் வீணாகுது அப்படின்னு சொல்லும் பொழுது, மக்கள் எந்த அளவுக்கு அவர்களுக்கு ஆதரவாக இருந்தார்கள் அப்படிங்கிறது சமீபத்துல நீங்க சொன்னீங்கல்ல, இது கருணாநிதி நாடுன்னு மாத்தல அப்படின்னு சொல்லிட்டு, அதுல வந்து திரைத்துறையில் வந்து இந்த 100 ஆண்டு செலிப்ரேஷன் இன்னும் அந்த கொண்டாட்டம் முடியலையே, அதற்கு ஒரு மிகப்பெரிய கொண்டாட்டம், மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க பார்த்திருப்பீங்க, அந்த விஷுவல்ஸ் எல்லாம் வந்திருக்கும்.
நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, நாற்காலிகளுக்காக கொண்டாடப்பட்ட ஒரு கொண்டாட்டம் அப்படின்னு போட்டிருந்தாங்க.
அவ்வளவு பெரிய, நீங்க ஒரு தனி இடத்துல ஒரு ஹீரோ வந்தாலே, ஒரு ஹீரோயின் வந்தாலே எவ்வளவு கூட்டம் அந்த இடத்துல வரும் அப்படின்னு நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் ஒரே இடத்துல தனக்கு பிடித்த அத்தனை ஹீரோ ஹீரோயின்ஸ பார்க்கணும்னு வாய்ப்பு இருக்கும் பொழுது கூட அங்க மக்கள் போக தயாராக இல்லாமல் இருந்ததற்கு பல காரணங்களா இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது அதுல முதல் காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளவு தூரம் வெள்ளம் வந்து நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டோம், எங்களை அந்த 6000க்கும் சரி, பொங்கலுக்கு நீங்க கொடுத்த 1000 ரூபாய்க்கும் ரோட்ல கியூல நீங்க நிக்க வச்சீங்க. ஆனா நீங்க விழா எடுக்கிறீங்க, அதை பாக்குறதுக்கு எனக்கு நேரம் இல்ல, விருப்பம் இல்ல அப்படின்னு மக்கள் அதை புரிஞ்சுகிட்டதா நான் நினைக்கிறேன். நான் தவறாக கூட நினைத்திருக்கலாம். ஆனால் இது வந்து ஒவ்வொரு உணர்வாளர்களுடைய எண்ணமாக இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்களேன், தனியா ஒரு ஹீரோ வந்தா எவ்வளவு கூட்டம் வருது. நீங்க உங்களுடைய ஒரு கட்சி கூட்டமே சாதாரணமா நீங்க பாத்தீங்க, அந்த பொங்கல் விழாலேயே நீங்க பாத்திருப்பீங்க, 2000 பேரை உட்கார வச்சு Chennai மேயருக்கு முதல்ல உள்ள பொங்கல் பரிசை கொடுத்து மத்தவங்களுக்கு எல்லாம் கொடுக்க வச்சாங்கன்னு. இது வந்து ஒரு திட்டத்துக்கு ஒரு இடத்துல உங்களால இதை கூட்ட முடிஞ்சதுன்னா, இத்தனை பேர் வருகின்ற அந்த விழா ஏன் வந்து எம்டி சேர்ஸ் ஆனது அப்படிங்கிறத நாம யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இவர்கள் இருந்த பொழுது ஓப்பனாக மேடையில அஜித் அவர்கள் சொன்னார், எங்களை வந்து ரொம்ப கம்பல் பண்ணி வர வச்சாங்கன்ட்டு. இவர்களுடைய பீரியட்ல மீடியாவாக இருந்தாலும் சரி, பிலிம் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரம் அவங்கள வந்து ஸ்குவீஸ் பண்ண முடியுமோ அதை பண்ணுவாங்க. அப்ப அவர்கள் வலுக்கட்டாயமாக வருவதற்குரிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் மக்கள் அதை புரிஞ்சுகிட்டதுனாலதான் இதை அவர்கள் புறக்கணித்ததாக நான் உணர்றேன்.
இல்ல, நீங்க ரொம்ப சரியா சொல்லியிருக்கீங்க. நீங்க வந்து நீங்க தவறா கூட நினைக்கலான்றீங்க. ஆனா நீங்க வந்து தவறா நினைக்கல. நீங்க சொன்ன கருத்து நிச்சயமா உண்மை. மக்கள் வந்து இன்னைக்கு அந்த ரியாலிட்டியை வந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க ரியாக்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இது வந்து ஒரு முதல் படி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சோ இதை தொடர்ந்து நிறைய பேர் இதை வந்து எடுத்து சொல்றாங்க. குறிப்பா Annamalai அவர்கள் அவர்களுடைய அந்த பாத யாத்திரை நேரத்துல தமிழக அரசாங்கம் இப்ப மட்டும் இல்ல, கடந்த 60 வருஷமா தமிழகத்தை எப்படி சூறையாடி இருக்கிறாங்க அப்படின்ற உண்மையை மக்களுக்கு புரியக்கூடிய அளவுல எளிதா, அதாவது மக்களுடைய நாயகனா அவர் வந்து அவங்களையே போய் பார்த்து சொல்றாரு. அதுதான் நிறைய அரசியல்வாதிகள் வந்து இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏசி ரூம்ல உட்கார்ந்து வந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க. ஆனா Annamalai அவர்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் போய் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் மக்களுக்கு வந்து எடுத்து சொல்றாரு. இந்த விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்தியிருக்கிறார். அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரியான ரியாக்ஷன்ஸ் மக்கள் மத்தியிலிருந்து. ஸோ அதனால வரக்கூடிய தேர்தல்ல நிச்சயமா வந்து மக்கள் வந்து யோசிச்சு ஒரு மனம் மாற்றத்தோட நாட்டின் முன்னேற்றத்திற்காகவும் நம்மளுடைய வருங்கால சந்ததியினருடைய முன்னேற்றத்திற்காகவும் ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.